எல்லாருக்கும் வணக்கம் அக்கா. எல்லாரும் எப்படி இருக்க? சும்மா இருக்கீங்களா? நல்லா இருப்பேன் நம்புதேன். இது ஒரு நொடி. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த படத்துவல்ல கதைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமான தலைப்புனா அது இந்த படத்தோட தலைப்பு தான். ஒரு நொடி. நம்ம பக்காவாக பிளான் பண்ணின ஒரு விஷயம் ஒரே நொடியில நடக்காம போகலாம். நம்ம எதுவுமே பிளான் பண்ணாத ஒரு விஷயம் தற்செயலாக ஒரு நொடியில நடக்கலாம். நம்பவே முடியாத அதிசயங்கள் கூட ஒரு நொடியில தான் நடக்கும். அவ்வளவு ஏன், ஒரு நொடியில சில பேரோட வாழ்க்கையே மாறலாம். ஏன் நிப்பாட்டு, நீ சொல்லிக்கிட்டே போறதை பார்த்தா இது தத்துவார்த்தமான படமெல்லாம் இருக்கும் போலுக்கு அப்படின்னு தான் நினைக்கிய. அதுதான் இல்லை, இது ஒரு அட்டகாசமான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படம். படத்தோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு மிஸ்ஸிங் கேஸ் ஃபைல் ஆகுது. அந்த மிஸ்ஸிங் கேஸை விசாரிச்சுட்டு இருக்கச்சிலேயே அந்த ஊர்ல ஒரு கொலையும் நடக்குது. தொடர்ந்து விசாரிக்கச்சுல இந்த ரெண்டு கேஸும் ஒரே புள்ளியில போய் சந்திக்கி. அது எந்த புள்ளி, காணாம போன ஆள் திரும்ப கிடைச்சாரா, அந்த கொலையை பண்ணின கொலைகாரன் யாரு, இது எல்லாத்துக்குமான விடை தான் ஒரு நொடி. மொதல் சீன்லயே படம் ஸ்ட்ரைட்டா கதைக்குள்ள நுழைஞ்சிருது. அதுக்கு பிறகு திரைக்கதையும் அங்க இங்கன்னு தெரிஞ்சிட்டு இருக்காம அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு பர பர விறுவிறுன்னு போய்கிட்டே இருக்கு. ஆடியன்ஸுக்கும் அதானே வேணும். இந்த கதையில அக்யூஸ்ட் யாரு அப்படிங்கிற விஷயத்த படம் பார்க்கறவனால கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியாது. அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ். அதை விட மிகப்பெரிய பிளஸ் என்னன்னா படத்துல ஹீரோயின் கிடையாது. அதனாலேயே இந்த கதையை படமா ரசிக்கிறதுல பெருசா எந்த தடங்களுமே இல்லை. நடிப்பு, மேக்கிங்கு, டெக்னிக்கல் விஷயங்கள் எல்லாத்துலயுமே ஓரளவுக்கு டீசென்டான படம் தான் இது. இந்த மாதிரி படத்துல கதையில வர எல்லா கேரக்டர்களையுமே பார்க்குற ஆடியன்ஸ் வந்து சந்தேகப்படணும் அப்படிங்கிற லாஜிக்கை இந்த படம் முழுக்க அழகா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பல வருஷங்களா தமிழ் சினிமாவில் தனக்கான ஒரு இடத்துக்காண்டி போராடிக்கிட்டு இருக்க ஹீரோ Thaman Kumar உக்கு நிச்சயமா இது ஒரு பேர் சொல்லக்கூடிய படம் தான். சில ரியாக்ஷன் எல்லாம் கோட்டை விட்டாலும் அந்த காக்கி உடுப்புக்கான கம்பீரத்தை நிச்சயமா நடிப்புல கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி உருப்படியான கதையில செலக்ட் பண்ணி நடிச்சாருன்னா நிச்சயமா ஃபியூச்சர்ல பெரிய இடம் காத்துட்டு இருக்கு. பிறகு இப்ப வர படத்துவல்ல வெறப்பா முறைச்சி பாக்குறது தான் வில்லத்தனம் அப்படிங்கிற மாதிரி வேலராமமூர்த்தி நடிச்சிருந்தாலும், வழக்கமான சென்டிமெண்ட் அம்மாவா தீபாக்கா நடிச்சிருந்தாலும், ஒரு ஆர்டினரி கேரக்டரை எம் எஸ் பாஸ்கர் வந்து வழக்கம் போல எக்ஸ்ட்ராடினரியா பண்ணியிருந்தாலும், படத்தோட முக்கியமான காட்சியில அக்யூஸ்டா ஒருத்தர் வருவார் பாருங்க, அவர் தான் வேற லெவல்ல தெறிக்க விட்டுருக்காரு. நெசமாவே அட்டகாசமான நடிப்பு. உண்மையை சொல்லணும்னா தமிழ் சினிமா வந்து இந்த மாதிரி ஆளுகளுக்கு தான் நிறைய வாய்ப்பு கொடுக்கணும். மைனஸ்னு பார்த்தோம்னா படத்தோட ஆரம்பத்துல வர ஃபைட் சீனை நறுக்குன்னு கொஞ்சம் சுருக்கி வச்சிருக்கலாம். அதை தாண்டி பெரிய மைனஸ் எதுவும் படத்துல எனக்கு தெரியல. சின்ன சின்னதா சில லாஜிக் மிஸ்டேக் எல்லாம் படத்துல இருக்க தான் செய்யுது. ஆனா அதையெல்லாம் பெருசா யோசிக்க கூடாம பண்ணிருது இந்த படத்தோட திரைக்கதை. டைரக்டர் பேர் வந்து மணிவர்மன், புது ஆளுன்னு நினைக்கிறேன். ஆனா டைரக்ஷன் ஸ்கில்ட பார்த்தா புது ஆள் மாதிரி தெரியல. இதே ரீதியில படம் பண்ணாருன்னா ஃபியூச்சர்ல பெரிய ஆளா வர்றதுக்கான வாய்ப்பு கணிசமாவே இருக்கு. வாழ்த்துக்கள் சார். மொத்தத்துல இந்த மாதிரி த்ரில்லர் படத்தோட வந்து மலையாள சினிமாக்காரனோ தான் சூப்பரா இருப்பானுவ, நம்ம ஆளுகளுக்கு அந்த அளவுக்கு திறமை கிடையாது அப்படின்னு நம்மள பல பேர் அணத்திக்கிட்டு இருப்போம். ஒருவேளை அந்த மாதிரி ஆளுகள்லாம் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்க நினப்பை மாத்திக்கிடுவீங்க. இது அப்படி ஒரு படம், கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஆகா ஓடிடியில தான் அந்த படம் அவைலபிளா இருக்கு. தாராளமா குடும்பத்தோட பார்க்கலாம். என்னைய கேட்டீங்கன்னா இந்த படத்துக்கு பத்துக்கு ஒரு எட்டு மார்க் தாராளமா கொடுப்பேன். சரி, அவ்வளவுதான். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர் மட்டும் நம்ம KARUMPULI views சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. மறுபடியும் இன்னொரு video ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ரெண்டு கொலையும் ஒரே ஆள் கூட பண்ணிருக்கலாம்.
ம்ஹும். இது கொலை இல்லை, suicide.
Sir, I'll call you back.